ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா அருந்ததி வந்து நம்ம சீனு மாயா கிட்ட சவால் விடுறாங்க. நான் போ நான் ஆடுற அதே ஸ்டெப்ஸை நீயும் போட்டு காமிக்கணும். ஒருவேளை என்னை விட நீ சிறப்பாக போட்டுட்டேன்னா உங்ககிட்ட நான் தோத்துட்டேன்னு இந்த நாட்டிய பள்ளியை விட்டு விலகிடுறேன் அப்படின்னு அதே மாதிரி நம்ம மாயாவும் சவால் விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா எல்லாரும் வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் வந்து இங்கே பாரு மாயா, கண்டிப்பா உன்னால நல்லபடியா ஆட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால இந்த அருந்ததியெல்லாம் ஒரு ஆளுன்னு நீ தளர்ந்து போகக்கூடாது சரியா அப்படின்னதும் கண்டிப்பா பெரியப்பா, இதுல நான் தான் ஜெயிப்பா அப்படின்னு மாயா சொல்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதியும் செம கடுப்பா இருக்காங்க. அக்கா எப்படியோ இந்த மாயாவோட ஆட்டத்தை கழிக்க அந்த அருந்ததி வந்துட்டா, அதனால அவள் அவ கூட நாமளும் சேர்ந்து எப்படியாச்சும் இந்த மாயாவோட நாட்டிய பள்ளியை இழுத்து மூட வைக்கணுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து ஜானகி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க பெரியம்மா, நாளைக்கு அந்த அருந்ததிக்கு போட்டியா அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நீங்க நீங்க தான் நாட்டியம் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னதும் என்ன மாயா பேசிட்டு இருக்க, இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னதும் இங்க பாருங்க பெரியம்மா, அன்னைக்கு ஒரு நாள் உங்க கூட சேர்ந்து என்னையும் பெரியப்பா ஆட விட்டாரு இல்லையா, அப்போ அதெல்லாம் பார்த்து பெரியப்பா உங்களை சைட் அடிச்சதை நான் பார்த்தேன், அதனால கண்டிப்பா இந்த வாட்டி எதுவுமே சொல்ல மாட்டாரு, அவரே ஆச்சரியப்பட போறாரு பாருங்க அப்படின்னதும் என்ன மாயா சொல்ற, நிஜமாவா? ஆமா பெரியப்பா, பெரியப்பா ஆமா பெரியம்மா, பெரியப்பா இப்படி அடக்குமுறையெல்லாம் பண்றவரு கிடையாது, அதனால கண்டிப்பா உங்க நாட்டிய தவறு ஏற்றுப்பாரு, அதனால நாளைக்கு பசங்களுக்கு வந்து இப்படி நாட்டியம் சொல்லி கொடுக்க போற புது டீச்சர் நீங்க தான், மறக்காம கண்டிப்பா வரணும் அப்படின்னதும் சரி மாயா, நீ இவ்வளோ தூரம் சொல்லும் போதும் நான் மறக்க போறேன்னா என்ன, கண்டிப்பா வரேன் அப்படின்னு ஜானகி வந்து ஒத்துக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா எல்லாருமே நம்ம மாயாவோட நாட்டிய பள்ளிக்கு கிளம்புறாங்க. அப்போ ரிப்பன் எல்லாம் கட் பண்ணி நம்ம ரகுராம் தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. அதே நாட்டிய பள்ளிக்கு வந்து நம்ம அருந்ததியும் ரெடி ஆயிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா பசங்களும் நின்றுட்டு இருக்காங்க. உடனே அருந்ததி வந்து என்ன மாயா, என் கூட மோதுறதுக்கு நீ தயாரா? நான் இப்போ போடுற ஸ்டெப்ஸை நீ எனக்கு போட்டு காமிக்கணும் அப்படின்னதும் கண்டிப்பா அப்படின்னு சொல்றாங்க மாயா. பார்த்தா அருந்ததி வந்து சூப்பரா ஆடிட்டு இருக்காங்க. எங்க இதே மாதிரி ஸ்டெப்ஸை நீ பசங்களுக்கு சொல்லிக் கொடு பார்க்கலாம் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா ஆட போகிறதும் பசங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறதும் நான் கிடையாது, புது டீச்சர் அப்படின்னுட்டு அங்கே பாரு அப்படிங்கிறாங்க. பார்த்தா பரதநாட்டியம் ஆடக்கூடிய மாதிரி நம்ம ஜானகி வந்து ரெடி ஆகிட்டு வராங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, ஜானகி ரெடி ஆகிட்டு வரா அப்படின்னு ரகுராமே ஆச்சரியப்பட்டு நிற்கிறாங்க. பெரியம்மா ஆடுங்க அப்படின்னதும் உடனே ஜானகி வந்து அருந்ததியை விட சூப்பராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரகுராமுக்கு வந்து செம கடுப்பாகுது. இன்னொரு பக்கம் ஜானகி ஜானகி அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க நம்ம ரகுராம். இங்க பார்த்தோம்னா அருந்ததியே ஜானகியோட ஆட்டத்தை பார்த்து அந்த இடத்துல அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. பரவாயில்லையே, என்னை விட சிறப்பாவே ஆடுறீங்க, சாரி சாரி என்ன எந்த அளவுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல ஆடுறீங்க அப்படின்னதும் அருந்ததி நீ பேச்ச மாத்தாத, உன்னை விட பெரியம்மா சிறப்பா தான் ஆடுறாங்க, இப்ப வாச்சும் ஒத்துக்கிறியா, உன்னை விட நிறைய நாட்டியக்காரங்க இங்க இருக்காங்க அப்படின்னதும் பார்க்கலாம் பார்க்கலாம், போக போக என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், இந்த அருந்ததியை மீறி எப்படி இந்த நாட்டிய பள்ளியை நடத்துறீங்கன்னும் பார்க்கலாம் அப்படின்னு கோவிச்சுட்டு நம்ம அருந்ததி அங்கிருந்து கிளம்பினதும் பெரியம்மா என்ன மச மசன்னு நின்னுட்டு இருக்கீங்க, நீங்க ரொம்ப அழகா ஆடுறீங்க பெரியம்மா, அதான் பெரியப்பா ஒன்றும் சொல்லலை இல்லை சொல்ல இல்லையே, ஆடுங்க பெரியம்மா, பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னதும் ஜானகி ரொம்ப ஹாப்பியா ஆடிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா ஜானகி நிறுத்து, என்ன நடந்துட்டு இருக்கு இங்க அப்படின்னதும் இல்லைங்க மாயா தான் இப்படி பசங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு சொன்னா மாயா கிட்ட கேட்டு தான் பண்றா அப்படின்னதும் என்ன ஜானகி பேசிட்டு இருக்க, புருஷன் நான் ஒருத்தன் இருக்கா அப்படின்னா உனக்கு என்கிட்ட கே ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோண இல்லைல்ல அப்படின்னதும் ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க மாயா கிட்ட கேட்டுட்டு தானே அப்படின்னதும் அப்படின்னா நான் உனக்கு தேவையில்லைல்ல அப்படின்னுட்டு ரகுராம் கோபிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பினதும் எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. இங்க பாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நீ ஆடி இருக்க அப்படின்னா நான் உனக்கு வேண்டாதவன் ஆகிட்டேன்ல ஜானகி அப்படின்னதும் ஐயோ இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நான் நாட்டி ஆடினது தப்பு தான், தயவு பண்ணி என்ன மன்னிச்சிடுங்க, ஆனா எப்படி மட்டும் பேசாதீங்க அப்படின்னது போதும் ஜானகி, நீ அடுத்தடுத்து என்கிட்ட இருக்கிற வெறுப்புகளை வந்து சம்பாதிச்சுட்டே இருக்க, நான் வேண்டாதவன் என்றபடியா தனி ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லி கேட்காம நீ எப்படி ஒரு முடிவெடுத்த, இங்க பாரு எப்போ நான் உனக்கு வேண்டாதவனா போயிட்டனோ நீ என் மூஞ்சிலேயே நீ முழிக்க கூடாது, அதே மாதிரி நீ என்கிட்ட பேசவும் கூடாது அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு உள்ள போனதும் ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மாயா வந்து சமாதானப்படுத்தலான்னு வராங்க. உடனே ஜானகி உள்ள போயிடுறாங்க. ஐயோ இப்பதான் எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருந்துச்சு, அதுக்குள்ள கண்பட்ட மாதிரி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரமணி பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதி அக்கா எல்லாம் நாம நினைச்ச மாதிரி மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிட்டுக்கா, என் புருஷன் கூட நான் பேசாம இருக்கிற வேதனையை இந்த ஜானகி அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம பார்வதி ரொம்ப கேவலமா அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க.
அன்னைக்கு நைட் ஆகுது. ஜானகி ரகுராமோட ரூமுக்கு தூங்கலான்னு போறாங்க. உடனே ரகுராம் வந்து தலையணை எடுத்துட்டு தரையில படுக்கலான்னு போகும்போது எங்க எங்க போறீங்க அப்படின்னதும், இங்க பாரு ஜானகி, உன் நிழல் கூட என் மேல படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால என் பக்கத்துல நீ படுக்க வேணாம், நீ பெட்லயே படுத்துக்கோ, நான் தரையில படுத்துக்கிறேன் அப்படின்னதும், ஐயோ எனக்கு இப்படி பேசுறீங்க, நீ தரையில போய் படுனா நான் படுக்க போறேன், சரி நீங்க பெட்லயே படுங்க, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஜானகி வந்து தரையில வந்து படுத்துக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம ரகுராமுக்கு வெறுப்பா இருக்கு. உடனே ரூமை விட்டு வெளியில போகலான்னு எடுக்கும்போது, என்ன ஆச்சுங்க, ஏன் வெளியில போறீங்க, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல ஜானகி, இது என்னோட ஜானகியான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு, ஆனா நீ இந்த அளவுக்கு என்ன வெறுப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னது, ஏங்க ஏன் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, என் நாட்டியத்தை நீங்க ஏத்துப்பீங்கிற ஒரு நம்பிக்கையில தான் மாயா கிட்டே கேட்டுட்டு உங்களுக்கு அதனால சர்ப்ரைஸா இருக்கட்டும் என்னன்னு ஆடின, மற்றபடி உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிற நோக்கம்லாம் எனக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஜானகி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் கண்டிப்பா நான் சமாதானம் ஆக போறதில்ல, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோபமா வருது, அதனால நான் வெளியில போய் படுத்துக்கிறேன் அப்படின்னதும், அதெல்லாம் வேணாங்க, கொசுக்கடியா இருக்கும், நீங்க உள்ளேயே படுத்து தூங்குங்க, நான் வெளியில போறேன் அப்படின்னுட்டு ஜானகி நேரா வெளியில வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ மாயா அந்த இடத்துல வராங்க. பெரியம்மா என்ன ஆச்சு அப்படின்னதும், பாத்தியா மாயா, இதனால இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வரும்னு சொன்ன, ஆனா நீ தான் கேட்க இல்ல, இப்போ அவர் என் மூஞ்சில கூட முழிக்கிறது அசிங்கம்னு நினைக்கிறாரு அப்படின்னதும், இந்த பக்கம் மாயா வந்து, அப்படின்னா நீங்க பசங்களுக்கு நாட்டியம் சொல்லி கொடுக்க முடியாதா பெரியம்மா? இல்ல மாயா, ஆயிரம் தான் இருந்தாலும் என் குடும்பத்துக்கு அப்புறமா தான் என்னோட லட்சியம் எல்லாம் அப்படின்னதும், எத்தனை காலத்துக்கு தான் பொண்ணுங்க அவங்க லட்சியத்தை வந்து அடக்கி வச்சுட்டு இருக்க முடியும், இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னதும், எனக்கு என் குடும்பம் தான் முக்கியமாயா, நீ என் பசங்களுக்கு நாட்டியம் சொல்லிக் கொடு, இனி நாட்டியங்கிறது என் வாழ்க்கையில கிடையாது அப்படின்னுட்டு ஜானகி பாட்டுக்கு படுத்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நினைச்சு மாயா அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போதான் நல்லபடியா ரகுராம் ஜானகி கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள மறுபடியும் விரிசலாங்கிற மாதிரி தான் இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.